Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பாடி மெஷர்மெண்ட் நேரடி அளவு எடுத்து ப்ளவுஸ் ஒன்று கட் பண்ணி காமிக்க போகிறேன். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போட வீடியோ நோட்டீஸாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாருங்கள், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அவங்களுடைய ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுகளை வந்து நான் வந்து ஒரு அட்டையில் எழுதி வச்சிருக்கிறேன். அளவுகள் என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். ஹைட் வந்து 15, ஷோல்டரு 15, ஆம்கோல் வந்து 17, அப்பர் செஸ்ட்டு 39, மிடில் செஸ்ட்டு 44, front neck 7, back neck வந்து 10. சரிங்களா? அவங்க ஸ்லீவ் ரவுண்டும் ஸ்லீவோட லென்த்தும் வந்து நமக்கு வந்து அனுப்பலை. இந்த அளவுகளை வச்சு நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக கட் பண்ணி காமிக்கலாம். வாங்க எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம எப்போதுமே ப்ளவுஸோட பேக் சைடு தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணுவோம். பேக் சைடு கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச்சு கேப் போட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுருங்க. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட லென்த்து வந்து 15 இன்ச்சு. சரிங்களா? பாருங்கள், ஸ்லீவோட லென்த்து 15 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டேன். அதிலிருந்து தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு மார்க்லையும் ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், ஷோல்டர் வந்து நமக்கு ஷோல்டரோட ஃபுல் லென்த்து 15 இன்ச்சு. சரிங்களா? அதில் பாதி 7.5 7.5 வச்சு மார்க் பண்ணியாச்சு. சரிங்களா? அடுத்து கழுத்து அகலம் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பாருங்கள். இதோட அப்பர் செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 39. சரிங்களா? 39 இன்ச்சு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து 36, 35 இந்த மாதிரி அளவுக்கு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வைப்போம். இது வந்து 39 இருக்குது. அதனால் இது ரெண்டு அளவுக்கு ஒரு இன்ச்சு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வச்சு 3 ஒரு பாயிண்ட் வச்சு மார்க் பண்ணிடலாம். சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் அகலம் கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, இதிலிருந்து நம்ம 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணுவோம். ஆனால் இது வந்து அப்பர் செஸ்ட் பாருங்கள், நமக்கு 39. இது இந்த பாடி சைஸுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷோல்டர் அகலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 16 இன்ச்சு இருக்கணும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 15 இன்ச்சு தான் இருக்குது. அதனால் நம்ம சைடில் 1 இன்ச்சு மட்டும் மைனஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மைனஸ் பண்ணியாச்சு. இப்போ இது எவ்வளோ அகலம் வருது பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச்சு வருது. ஓகேவா? 3.25 அப்படியே விட்டுடலாம். அடுத்து பாருங்கள், பேக் நெக் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு. நம்முடைய சப்ஸ்கிரைபர் நல்லா பார்த்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இப்படி கிராஸாக அளவு எடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஸை வச்சு 10 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து 1/4 இன்ச்சு தையலுக்காக மேல் பக்கம். சரிங்களா? மேல் பக்கம் 1/4 இன்ச்சு மார்க் பண்ண பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுருங்க. மேலே பாருங்கள், 3 ஒரு பாயிண்ட் வச்சுருப்போம். இதிலேருந்து 1/4 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அதாவது 3.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிடுங்க. இதை ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு விட்டுடலாம். மார்க் பண்ணியாச்சு. அடுத்து ஷோல்டர் அகலம் எவ்வளோ இருக்கும் பாருங்கள். இது 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி அதை கழிச்சிருங்க. 6.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி கீழ் பக்கம் 6.5க்கு ஒரு பாயிண்டியாக கம்மியாக வச்சுட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம். மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்ருங்க. அடுத்து பாருங்கள், மார்பு சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு அப்பர் செஸ்ட் வந்து 39, இதோட 4 இன்ச்சு சேர்த்துக்கோங்க, 43. இதை 4ஆல் டிவைட் பண்ணுங்கள், நமக்கு 10.75 வரும். சரிங்களா?
அந்த 10.75 இங்கேருந்து அப்படியே வச்சுருங்க. பாருங்கள், 10.75 வச்சுட்டேன். கீழ் பக்கமும் நமக்கு 10.75 தான் வைக்கணும். இந்த அளவுகள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நேராக ஒன்று போல் வைக்கணும். இடுப்பு வந்து 36ன்னு வச்சுக்கோங்களேன். இதை நாலாக பிரித்து வைக்கக்கூடாது. இது வந்து ஃப்ரண்ட் கேப்பு ப்ளவுஸ், அதனால் மேலே எவ்வளோ வைக்கிறோமோ அதே அளவு தான் கீழே வைக்கணும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு மார்க்கையும் இணைச்சி ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்காக இந்த மார்க்கையும் அப்படியே மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், நம்ம ஆம்கோல் இறக்க மார்க் பண்ணுறதுக்கு அப்பர் செஸ்ட்டு வந்து 39. இதை வந்து 6ஆக பிரிக்கணும். நமக்கு 6 இன்ச்சு வரும். சரிங்களா? அந்த 6 இன்ச்சை மேலே இந்த தையிலேருந்து கரெக்டாக வச்சுட்டு 6 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம். பாருங்கள், இது வந்து அப்பர் செஸ்ட்டு வந்து 39, கொஞ்சம் பெரிய அளவு. அதனால் இந்த இடத்துல 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. இந்த மார்க்கு இந்த மார்க்கு கேப் அளவுக்கும் பாருங்கள், 6 இன்ச்சு இருக்குது. சென்டர் வந்து 3, அதே 3 இன்ச்சை இந்த பக்கம் வச்சிடலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த 3 மார்க்கு ரவுண்டையும் ஜாயின் பண்ணுற மாதிரி பாருங்கள், ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு வளைவு ட்ரா பண்ணி விட்டுக்கலாம். வளைவு ட்ரா பண்ணியாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து 17 இன்ச்சு, ஆம்கோல் வந்து 17. சரிங்களா? இப்போ நம்ம 17ல் பார்த்து 8.5 வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த அரை இன்ச்சு ஜாயின் பண்ணிடுவோம் சொல்கிறாங்களா, இதை விட்டுட்டு இதிலிருந்து கீழே அளந்து பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக அப்படியே அளந்துக்கிட்டே வாங்க. பாருங்கள், 8.5 இன்ச்சு தான் வரணும். பட் நம்ம அதிலேருந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா 9 இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதிலேருந்து அரை இன்ச்சு மேல் பக்கம் சேர்த்துக்கணும். சரிங்களா? பாருங்கள், அரை இன்ச்சு கரெக்டாக அப்படி வச்சுட்டு மேல் பக்கம் ஒரு லைன். இது பாருங்கள், இந்த ஆம்கோல் வந்து நம்ம மார்க் பண்ணதுலேருந்து அரை இன்ச்சு அதிகமாக இருக்குது, அதனால் மேல் பக்கம் கோடு போட்டோம். சரிங்களா? நம்ம ஆம்கோல்லேருந்து அதை விட அரை இன்ச்சு அதிகம் வேணும்னா நம்ம அதிலிருந்து அரை இன்ச்சு கீழ் பக்கம் கோடு போட்டுக்கணும். சரிங்களா? இதுதான் வித்தியாசம். இந்த ஆம்கோல் வந்து நான் அப்பர் செஸ்ட்டை ஆறாக பிரிச்ச உடனே இது கரெக்டாக தான் வரும் அப்படிங்கிறது எல்லா பாடிக்கும் வந்து ப்ளவுஸுக்கு வந்து செட் ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு அதிகமாக வேணால் கீழே வச்சுக்கணும், குறைய வேணால் மேலே கோடு போட்டுக்கணும். சரிங்களா? இதை மட்டும் எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே மாதிரி தான். இதை எப்போதும் நீங்கள் மறந்துடாதாங்க, ஞாபகமாக வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம இந்த மார்க்லேருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணலாம். மார்க் பண்ணிட்டேன். சரிங்களா? இதில் கொஞ்சோண்டு இது ரெண்டில் பாதி பாருங்கள், 5.75. சரிங்களா? 3க்கு ஒரு பாயிண்ட் மைனஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் 3க்கு ஒரு பாயிண்ட் மைனஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த 3 மார்க்கு. சரிங்களா? பார்த்து வளைவு ட்ரா பண்ணி விட்ருங்க. பாருங்கள், வளைவு விட்டுட்டேன். இப்போ நமக்கு 8.5 வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நமக்கு கரெக்டாக 8.5 இன்ச்சு, ஒரு பாயிண்ட் கூட கம்மியாகல. சரிங்களா? 8.5 இன்ச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மார்க் பண்ணது வந்து கரெக்டு. சரிங்களா? இப்போ வந்து பேக் நெக் பார்த்தீங்கன்னா ரவுண்டு தான். இந்த ஃப்ரெஞ்ச் கேவ் எடுத்து மேக்ஸிமம் நமக்கு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ரெஞ்ச் கேவ் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஸ்கேல் வச்சு வளைவு ட்ரா பண்ணி விட்டுடலாம்.
அடுத்து பாருங்கள், டாட் மார்க் பண்ணுறதுக்கு இந்த மார்க்லேருந்து சைடில் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பாருங்கள், இது ரெண்டு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 9.5 இன்ச்சு இருக்குது. அதில் பாதி 4.75. சரிங்களா? 4.75 மார்க் பண்ணிவிட்டு இது வந்து உயரம் வந்து 15 இன்ச்சு. சரிங்களா? அப்போது 3.5 இன்ச்சு வச்சுக்கணும். சரிங்களா? இதே இது 13 அந்த மாதிரி இருந்தால் 3 இன்ச்சு வச்சுக்கணும். சரிங்களா? இதுக்கு மேலே உயரத்தை வந்து கூட்டக்கூடாது. பாருங்கள், இந்த இதில் வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. பாருங்கள், அவ்வளோதான். பேக் சைடு வந்து கம்ப்ளீட்டாக நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். சரிங்களா? பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சிஸ்டம் மார்க் போட்டுருங்க, இந்த இடத்துல ஒரு சிஸ்டம் மார்க் போட்டுருங்க. பேக் நெக்கு நம்ம மார்க் பண்ணதுலேயே கரெக்டாக அழகாக கட் பண்ணி எடுத்துருங்க ரவுண்டாக. பாருங்கள், என்னுடைய ஸ்டைலை நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா பேக் ஷேப் வந்து எவ்வளோ நச்சுன்னு வந்திருக்கும் பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் மார்க் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப், நெக் ஷேப்பு எல்லாமே கரெக்டாக வரும். இதை வந்து ஃப்ரண்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பளவு மார்க் பண்ணக்கூடாது. இதோட டிச்சிங் வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி 2 வீடியோவில் டிச்சிங் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம ப்ளவுஸில் கட் பண்ணிவிட்டு அதே மெத்தடில் நம்ம டிச்சிங் மெத்தடில் ஃபாலோ பண்ணி டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100% பர்ஃபெக்ட்டு ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக உட்காரும். சரிங்களா? அடுத்து வாங்க நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். பாருங்கள், பேக் சைடு வந்து கட் பண்ண பீஸை அப்படியே திருப்பி போட்டுருங்க. பாருங்கள், இதுலேயும் ஓப்பன் சைடு நம்ம அந்த பக்கமும் ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நாலாக மடிச்சிருங்க. நாலாக மடிச்சாச்சு. அங்கே கீழே பக்கம் மடிச்சு தைக்கிறதுக்காக லைனிங் ப்ளவுஸு, அதனால் அரேஞ்சு கை போட்டால் போதும். ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுருங்க. பாருங்கள், நமக்கு ஸ்லீவோட ஆம்கோல் ரவுண்டு பார்த்திங்கன்னா நமக்கு 17 இன்ச்சு. சரிங்களா? இந்த 17 இன்ச்சுங்கிறது ப்ளவுஸுக்கு வந்து கொஞ்சம் பெரிய ப்ளவுஸு, அதனால் இந்த கிளாத் வந்து பத்துமா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு பாருங்கள், 17 ரெண்டாக பிரிச்சுருங்க. நமக்கு 8.5 இன்ச்சு வரும். அதை 1 இன்ச்சு மைனஸ் பண்ணிடுங்க, 7.5 இன்ச்சு. சரிங்களா? இந்த இடத்துல 7.5 இன்ச்சும் ப்ளஸ் 1 இன்ச்சு 8.5 இன்ச்சு வரணும். சரிங்களா? பாருங்கள், 8.5 இன்ச்சு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த பக்கம் லைட்டாக இப்படி நவுத்தி வச்சுக்கணும். சரிங்களா? நவுத்தி வச்சுட்டு 8.5 இன்ச்சு எங்கே வருதுன்னு பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. 8.5 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக மடிச்சு விட்ருங்க. சரிங்களா? மடிச்சுட்டு விரல வச்சு நல்லா நீவி விட்டுருங்க. இந்த பக்கம் கீழே பக்கம் கரை பீஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா?
இப்போ இந்த மார்க்கை வந்து கொஞ்சம் வளர்த்து விட்டுக்கலாம். ஸ்லீவோட லென்த்து பாருங்கள், நமக்கு ஸ்லீவோட லென்த்து 7 இன்ச்சு. சரிங்களா? இந்த இடத்துல வந்து 7 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிடுங்க. அதுலேருந்து தையலுக்காக 6 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு மார்க்லேயும் ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு விட்டுறலாம். ஸ்லீவோட ரவுண்டு பார்த்திங்கன்னா நமக்கு 13, 13ல் பாதி பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. அடுத்து பாருங்கள், ஸ்லீவோட ஆம்கோல் ரவுண்டு 17, அதில் பாதி 8.5, 1 இன்ச்சு மைனஸ் பண்ணியிருப்போம், 7.5 இன்ச்சு வரும். அந்த 7.5 இன்ச்சு இந்த இடத்துல வச்சுருங்க. சரிங்களா? 7.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிடுங்க. அந்த 7.5ல் பாதி அப்படியே எடுத்துக்கோங்க. 7.5ல் பாதி வந்து 3.75. இந்த 3.75 மார்க் பண்ணிடுங்க. இந்த 3.75 தான் நமக்கு ஆம்கோல் இறக்கும். சரிங்களா? இந்த மார்க்கில் ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டுடலாம். அப்புறம் இந்த மார்க்லேருந்து இந்த மார்க்கையும் ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு விட்ருங்க. எக்ஸ்ட்ரா துணிக்காக அந்த ஸ்கேல் அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணிடுங்க. அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல இருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மார்க்லேருந்து இந்த மார்க்குக்கு வளைவு ட்ரா பண்ணி விட்டுடலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட் கவர் தட்டுக்கும் மார்க் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆம்கோல் வந்து 17, 17ல் பாதி 8.5. பாருங்கள், 8.5 வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நமக்கு கரெக்டாக 8.5 வந்துருக்கு, ஒரு பாயிண்ட் கூட மாறல. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதை வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல அரை இன்ச்சும் இந்த இடத்துல மார்க் இந்த இடத்துல இருக்குது. பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு வாங்க, இழுக்கக்கூடாது. சரிங்களா? பாருங்கள், நமக்கு வந்து ஆம்கோலை பேக் பீஸோட சிசர் மார்க்கும் ஸ்லீவோட சிசர் மார்க்கும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிட்டு அப்போ வந்து நம்ம வந்து பேக் சைடும் ஸ்லீவ் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணுவோம், மார்க் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இதை இந்த இடத்துலையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த இடத்துல சிசர் மார்க் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் சிசர் மார்க் பண்ணி விட்டுருங்க. நடு சென்டர்லேயும் சிசர் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பாருங்கள், ஸ்லீவை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் கவர் தட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த இடத்துல வந்து சிசர் மார்க் போட்டுருங்க. இதுதான் ஸ்லீவோட ஃப்ரண்ட் சைடு. சரிங்களா? பாருங்கள், இந்த இடத்துல எப்படி ஜாயின் பண்ணி கட் பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக ஜாயிண்ட்டுக்கு அரேஞ்ச் வச்சுட்டு இதை அப்படியே டபுளாக மடித்து போட்டுருங்க. சரிங்களா? அவ்வளோதான், ஸ்லீவுக்கு ஜாயிண்ட்டுக்கு நம்ம கட் பண்ணியாச்சு. சரிங்களா? பாருங்கள், நம்ம வந்து பேக் சைடும் ஸ்லீவும் கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் கட் பண்ணிடலாம். பாருங்கள், ஃப்ரண்ட் கட் பண்ணதுக்கு முன்னாடி என்ன செக் பண்ண பாருங்கள். அப்பர் செஸ்ட் வந்து 39, மிடில் செஸ்ட் வந்து 44. கேப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா இதை வந்து நம்ம கிராஸ் கட்டிங் பண்ணணும். சரிங்களா?
பாருங்கள், கிராஸ் கட்டிங் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட் சைடு கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் சைடு வந்து நம்ம பக்கம் வச்சுக்கணும். சரிங்களா? ஓப்பன் சைடு நம்ம பக்கம் வச்சுட்டு பாருங்கள், கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த பீஸை இப்படியும் வைக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லாட்டா இதை அப்படியே திருப்பிட்டு பாருங்கள், இந்த பீஸை இப்படியும் வைக்கலாம். சரிங்களா? பாருங்கள், செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்ல கிராஸ் வருது. இந்த இடத்துல நல்லா இழுத்து பாருங்கள், நல்ல கிராஸ் கிடைக்கு. சரிங்களா? பாருங்கள், அந்த பீஸ் மேலே பேக் பீஸை கரெக்டாக அதே மாதிரி வச்சுட்டு பாருங்கள், கரெக்டாக பேக் பீஸ் இந்த மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணி விட்டுருங்க. கழுத்து அகலத்தையும் அதே மாதிரி மார்க் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், கழுத்து அகலத்தையும் மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பேக் சைடு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், கட் பண்ணி எடுக்கிறேன். பேக் சைடு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கட் பண்ணி எடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேப்பு ப்ளவுஸு மறந்துடாதாங்க. சரிங்களா? பேக் வந்து அதிகமாகவும் ஃப்ரண்ட் வந்து கம்மியாகவும் இருக்கும். இது வந்து ப்ளவுஸோட லென்த்து பாருங்கள், மார்க் பண்ணிவிட்டேன். சரிங்களா? இப்போ நாம் இதை அப்படியே நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், சைட்லேருந்து 1.5 இன்ச்சு விட்டுருப்போம். அந்த 1.5 இன்ச்சுக்கு அப்படியே மார்க் பண்ணிடுங்க. ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச்சு விட்டுருப்போம், அதையும் அப்படியே மார்க் பண்ணி விட்டுருங்க. அடுத்து ஃப்ரண்ட் நெக்கு பாருங்கள், 7 இன்ச்சு பாருங்கள், இந்த ரெடி அளவில் இருந்து. சரிங்களா? ரெடி அளவுலேருந்து 7 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து 1/4 இன்ச்சு தையலுக்காக. சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி மார்க் பண்ணி விட்டுருங்க. மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃப்ரண்ட்டு வந்து நமக்கு வளைவு தான், ரவுண்டு. அதே அந்த ரவுண்டு ஸ்கேல் வச்சு அப்படியே மார்க் பண்ணி விட்டுடலாம். அடுத்து பாருங்கள், மெயின் டாட்டோட இறக்கம் வந்து அவங்க வந்து நமக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலை, அந்த அளவில் வந்து போடலை. அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு 35, 36 அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 10 இன்ச்சு வைப்பேன். இது வந்து 39 இன்ச்சு இருக்குது. அதனால் நான் வந்து ரெடி அளவு பார்த்திங்கன்னா 11 இன்ச்சு வச்சுக்கிறேன். சரிங்களா? அதிலிருந்து ரெடி அளவு 3 இன்ச்சு, தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் கம்மி. சரிங்களா? மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த மார்க்கில் ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணி விட்டுடலாம். இந்த மார்க் வந்து பேக்கோட லென்த்தோட உயரம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் கேப் எவ்வளோ இருக்கும் பாருங்கள். இது வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு. சரிங்களா? ஒரு அரை இன்ச்சு இருக்குது. அப்போ அரை இன்ச்சு இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்னா இந்த பக்கம் 2 இன்ச்சு வைக்கணும். சரிங்களா?
இதே இது இந்த இடத்துல 1 இன்ச்சு இருந்துச்சுன்னா இதை 1.5 இன்ச்சாக மாற்றிடணும். சரிங்களா? இப்போ நம்ம இங்கே 2 இன்ச்சு வச்சுருக்கோம். இங்கே 2 இன்ச்சு வச்சோன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம 2.5 இன்ச்சு வைக்கணும். சரிங்களா? அந்த 2.5 இன்ச்சு அதிகம் ஒரு அரை இன்ச்சு அதிகமாக சேர்த்து வச்சா தான் கஃப் ஷேப் வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? பாருங்கள், இந்த பேக்கில் வந்து கழுத்து அகலம் வந்து 3 ஒரு பாயிண்ட் வச்சோம். அந்த 3 ஒரு பாயிண்ட்டை தான் இந்த இடத்துல அப்படியே வைக்கணும். சரிங்களா? பாருங்கள், இந்த வந்து 3 ஒரு பாயிண்ட் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்பர் செஸ்ட் வந்து 39, மிடில் செஸ்ட் வந்து 44, கிட்டத்தட்ட ஒரு 5 இன்ச்சு வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம டாட்டை வந்து அதிகமாக படிக்கணும். அப்போ தான் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து கச்சிதமாக உட்காரும். சரிங்களா? நம்ம 2 இன்ச்சு வச்சிடலாம். சரிங்களா? 2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு 2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டேன். பாருங்கள், இந்த ஸ்கேல் எடுத்துகிட்டு கரெக்டாக அப்படி வச்சு ரவுண்டு வளை ட்ரா பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த மார்க்லேருந்து இந்த மார்க்குக்கும் வளைவு ட்ரா பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ரவுண்டு ஷேப் பார்த்தீங்கன்னா இந்த மார்க்லேருந்து கீழே போகக்கூடாது. கரெக்டாக அந்த போயிட்டு அப்படியே அந்த ரவுண்டு ஷேப்லேயே அங்கே போய் கட் பண்ணி எடுத்துடணும். சரிங்களா? பாருங்கள், கட் பண்ணிட்டேன். பாருங்கள், நான் வந்து இந்த இடத்துலையும் இங்கேயும் வளர்க்கல, இந்த இடத்துலையும் எக்ஸ்ட்ரா பண்ணி விடல, இந்த இடத்துலையும் எக்ஸ்ட்ரா பண்ணி விடல. கரெக்டாக பேக் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் வெட்டியிருக்கேன். சரிங்களா? அடுத்து இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டுருங்க. இந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், இதே ரவுண்டு ஷேப்பு இந்த இடத்துலையும் வரணும். அதுக்காக என்ன பண்ணணும்னா நடு சென்டரில் பாருங்கள், கரெக்டாக அந்த மாதிரி வச்சுட்டு மடிச்சிட்டிங்கன்னா பாருங்கள், மடிச்சிட்டேன். விரலை வச்சு நல்லா மேலே வரைக்கும் நீ விட்டுருங்க. சரிங்களா? நீ விட்டோன்னா இதோட ஷேப் ரவுண்டு ஷேப் வரும். அந்த ரவுண்டு ஷேப் பாருங்கள், இதே மாதிரி அப்படி அதே மாதிரி ரவுண்டு ஷேப்பை அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. கரெக்டாக அந்த நம்ம 2.5 இன்ச்சு மார்க் பண்ண பார்த்தீங்கன்னா அதில் போய் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த இடத்துல சிசர் மார்க் போட்டுருவேன். பாருங்கள், மெயின் டாட் வந்து இதில் பாருங்கள், மடிக்கும்போது ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் விழுவும். பாருங்கள், மடிக்கும்போது இந்த இடத்துல விழுந்திருக்கு. அதே இந்த மாதிரி இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க் போட்டுருங்க. சரிங்களா? பாருங்கள், பெரிய சைஸ் பொறுத்தளவுக்கு இந்த டாட்டு வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் பக்கத்தில் போட்டிங்கன்னா கூம்பு சைஸாக வந்துடும், ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஃபிட்டிங்காக உட்காராது. அதனால் என்ன பண்ணணும்னா பாருங்கள், இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க, இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? பாருங்கள், டாட் மார்க் பண்ணோன்னா இவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இதை அப்படியே திருப்பிட்டு நம்ம ஃப்ரண்ட்டு கவர்த்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். சரிங்களா? ஃப்ரண்ட் கவர்த்துக்கு ஒன்றும் பண்ணோன்னா இந்த ஸ்கேலை இப்படி வச்சிட்டிங்கன்னா போதும். பாருங்கள், நமக்கே ஒரு ஷேப் கிடைக்கும். அதை அப்படியே ஃப்ரண்ட் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். சரிங்களா?
இந்த இடத்துல ஒரு சிசர் மார்க் நல்லா அழுத்தமாக போட்டுருங்க. பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் ஷேப் வந்து எவ்வளோ நச்சுன்னு வந்துருக்கும் பாருங்கள். சரிங்களா? என்னுடைய ஸ்டைலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக உட்காரும். வெட்டுறது ஒரு 100% வச்சுக்க, 90%னா இந்த தைக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பக்காவாக உட்காரும். சரிங்களா? பாருங்கள், அடுத்து நம்ம பட்டி கட் பண்ணுறதுக்கு இந்த பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை அப்படியே எடுத்து வச்சுருங்க. சரிங்களா? பாருங்கள், இதை வச்ச உடனே நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா பட்டி கட் பண்ணுறதுக்கு இந்த கேப்பையும் இந்த கேப்பையும் நம்ம ஃபுல் பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? இதை தான் நம்ம பட்டி கட் பண்ண போகிறோம். இதை எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், பட்டி வந்து கட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பீஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு பட்டி தான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்க போகிறேன். சரிங்களா? பாருங்கள், கீழ்ப்பக்கம் மடிச்சு கேட்க ஸ்ட்ரைட் லைன் போட்டுருங்க. ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு அடுத்து பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் கேப் எவ்வளோ இருக்கும் பாருங்கள். நமக்கு 2.75 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம இந்த இடத்துல டாட் பிடிப்போம். பாருங்கள், இந்த இடத்துல டாட் பிடிப்போம். அடுத்து இந்த இடத்துல பட்டி ஜாயின் பண்ணுவோம். அதுக்கு நமக்கு 1 இன்ச்சு தேவைப்படும். சரிங்களா? இப்போ நம்ம 2.75ஓட 1 இன்ச்சு சேர்த்துக்கோங்க, 3.75. சரிங்களா? இந்த இடத்துல 3.75 வச்சு மார்க் பண்ணிடுங்க. பாருங்கள், 3.75 மார்க் பண்ணிட்டேன். அடுத்து பாருங்கள், இந்த கிராஸ் இதுக்கு இதுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். 3 ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல 3 ஒரு பாயிண்ட் வச்சுட்டு பாருங்கள், இங்கே எவ்வளோ இருக்கும் பாருங்கள், 3.75 இருக்கும். அதில் 3/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு 3 இன்ச்சு வச்சுருங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதுக்கு இதுக்கு மார்க் கேப் எவ்வளோ இருக்கும் பாருங்கள், 3 ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த 3 ஒரு பாயிண்டை வச்சுட்டு இந்த பக்கம் பாருங்கள், நமக்கு 9.75 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? இந்த இடத்துல இருந்து 9.75 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? இது வந்து ரெடி அளவு. ஒரு எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கால் இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல டாட் பிடிக்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நம்ம கொஞ்சம் கால் இன்ச்சு அதிகமாக இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கரெக்டாக விட்டுட்டோம்னா சில நேரம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இது வரைக்கும் பட்டி வந்துடும். அது அந்த இடத்துல கொஞ்சம் ஷார்ட்டேஜ் மாதிரி விழுந்துடும். அது பார்க்க நல்லா இருக்காது. அதனால அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த மார்க் வளைவு ட்ரா பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி சைடில் பாருங்கள், இங்கே இருக்குது இந்த மார்க்குக்கும் இங்கே ஃப்ரண்ட் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல ஃப்ரண்ட் இருக்குது. இதுக்குள்ளே கேப் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 3 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? நமக்கு பாருங்கள், ஒரு 3.25 இன்ச்சு இருக்குது. ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 3.75 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? 3.75 இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த மார்க்லேயும் இந்த மார்க்லேயும் வளைவு ட்ரா பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், வளைவு ட்ரா பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம அதே மாதிரி வளைவு எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டேன்.
இப்போ நம்ம இந்த பட்டி வந்து இது கரெக்டாக ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து வச்சுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு மார்க் வந்து எடுத்துகிட்டு மூணாவது மார்க்கில் அப்படி வைங்க. பாருங்கள், கரெக்டாக நம்ம இந்த மார்க்கில் கரெக்டாக முடியுது. இந்த மார்க்கை பாருங்கள், இந்த மார்க்கை வந்து கரெக்டாக இந்த சிசர் மார்க்கில் வச்சுட்டு இந்த இடத்துல வச்சு பாருங்கள். பாருங்கள், சிசர் மார்க் நேராக வச்சுட்டேன். இந்த ஃப்ரெண்டு கீழே இருக்க ஃப்ரெண்டு வந்து இந்த இடத்துல இருக்குது. இதில் இருந்து ஜாயிண்ட்டுக்காக ஒரு எவ்வளோ ஜாயின் பண்ணுவீங்களோ அந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். சரிங்களா? பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த இடத்துல ஒரு சிசர் மார்க் போட்டுருங்க, இந்த இடத்துல சிசர் மார்க் போட்டுருங்க. இது வந்து ஃப்ரண்ட் சைடு கொண்டுனா சிசர் மார்க். சரிங்களா? பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா my village VGA 8VG அப்படின்னு ஐடியிலேருந்து அவங்களுடைய அளவுல ப்ளவுஸ் அளவை வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் வந்து நான் கட் பண்ணி காமிச்சிருந்தேன். இந்த ப்ளவுஸ் வந்து அவங்களுக்காக தான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு அட்ரஸ் அனுப்பினீங்கன்னா இந்த மெட்டீரியலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொரியர் அனுப்பிவிட்றேன். ஓகேங்களா? பாருங்கள், கட் பண்ணதுக்கப்புறம் இதோட ஃபினிஷிங் வந்து இவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், பேக் சைடை பாருங்கள், அடுத்து பாருங்கள், ஃப்ரண்ட்டை பாருங்கள், பட்டி சேஃபை பாருங்கள், அடுத்து பாருங்கள், இது வந்து ஸ்லீவு. சரிங்களா? இவ்வளோ நச்சுன்னு வந்துருக்கும் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட் இந்த மாதிரி அளவு எடுத்து கட் பண்ணி காமிச்சிருப்பேன். நான் எப்படி கட் பண்ணேன் அப்படிங்கிற கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்க. நான் கட் பண்ண வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.